இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பார்ப்பதற்கு இங்கு தந்தை பெரியாரும் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் இல்லையே என்ற வருத்தம் தான் ஏன்னா அவங்க கண்ட கனவுதான் இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கோ அது தனி விஷயம் ஆனா உங்களுடைய முன்னேற்றம் என்பது இந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது அது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்திலிருந்து ஆரம்பிச்ச விஷயம் அவங்க எனக்கு எப்படி அவங்க தரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க நானும் அங்க தமிழ்நாட்டுல தானே பிறந்தேன் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதானே அப்படின்னு அவங்க கேக்குறாங்க அப்ப நான் அவங்க போயிட்டு அந்த உரிமை தொகைக்கு நிக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இது என் பையன் வந்து தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுக்கு எப்படி ஒரு பெஞ்ச் மார்க்கா மாறுது அப்படிங்கறத பத்தி நம்ம பேச வேண்டிய இடத்துல இருக்கோம் ஆனால் கல்லூரி விண்ணப்பங்களில் மாணவர்கள் முதலிடம் இருக்கும் பெண்களுடைய விண்ணப்பம் கம்மியா இருக்கும் ஆனால் இன்றைக்கு தலைகீழாக மாறி இருக்குது ஏன் அப்படின்னா

உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அமைச்சர் பெருமளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இவங்களுடைய சாதனை எல்லாம் பாக்கியல ரொம்ப எனக்கு வியப்பா இருக்குது நான் உங்களுக்கு முன்னாடி நிற்கும் போது கொஞ்சம் உயரமா இருக்கிறதுனால உயரமா தெரியறேன் இல்லாட்டி உங்களுடைய சாதனைக்கு முன்னாடி நான் இவ்வளவுதான் இவ்வளவு பெரிய வெற்றி உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் சொல்லும் எனக்கே ரொம்ப வியப்பா இருக்குது அதிசயமா இருக்குது எந்த அளவுக்கு மன தைரியத்தோட நீங்க உறுதியோட வாழ்க்கையில உழைச்சிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா எனக்கு இது புரிஞ்சுக்க முடியல நான் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பத்தினுடைய பின்புலத்துல இருந்து வந்த வந்ததுனால உங்க எல்லாம் நேர்ல பார்த்தா தெரிஞ்சுக்க முடியாது நீங்க சொல்லும்போது எனக்கு வந்து வியப்பா இருக்குது எப்படி இந்த அளவுக்கு தைரியமா வந்து இந்த இந்த மாதிரி ஒரு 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 வறுமையின் பிடியில் இருக்கிற ஒரு குடும்பத்துல நான் இருந்திருந்தேன்னா இப்படி என்னால வந்திருக்க முடியுமான்னு என்னால தெரியல அது வந்து இந்த கண்கொள்ளா காட்சியை வந்து பார்ப்பதற்கு இங்கு தந்தை பெரியாரும் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் அலை கலைஞர் அவர்களும் இல்லையே என்ற வருத்தம் தான் என்ன அவங்க கண்ட கனவுதான் இது உங்களுக்கு தெரியாது இது வந்து இதனுடைய திராவிட மாடல் அரசு திராவிட சித்தாந்தத்துக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கும் அது தனி விஷயம் ஆனா உங்களுடைய முன்னேற்றம் என்பது இந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது அது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்திலிருந்து ஆரம்பிச்ச விஷயம் முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் தான் ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்த முதல் பெண் மருத்துவர் அதுக்கப்புறம் மூவலூர் ராமாமிரதம் அம்மா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்து பெண்களுக்காக பாடுபட்டார் இப்படி தொடர்ந்து நீங்க எல்லாம் இந்த அளவு இருக்கிறது காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூறு வருட திராவிட சித்தாந்தத்தினுடைய தான் நீங்க எல்லாம் இது வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க என்ன நம்ம அந்த வேர்களை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் நாம எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் எதை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள் சாதனைகளின் பக்கம் நெல்லுங்கள் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன் நன்றி வணக்கம் சரி வெல்லும் பெண்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு போறமே திராவிட இயக்கம் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணியிருக்குன்னு படிக்கலான்னு நேற்று நைட் உட்காந்தேன் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் போயிடுச்சு படிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நீதி கட்சி இயக்கத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் அரசு வரைக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக என்ன பண்ணியிருக்காங்கிறத பட்டியல் போட ஆரம்பித்தா அது ஒரு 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 மணி நேரத்துக்கு குறையாத வெறும் பட்டியல் மட்டுமே வாசிக்கணும் ஏன்னா முதன் முதலாக ஓட்டுரிமை அளித்ததிலிருந்து முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கியதிலிருந்து இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு திக்கி திணறிட்டு இருக்கிறப்போ அதை கலைஞர் அவர்கள் இங்க நிகழ்த்தினாரு அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவருடைய முதல்வர் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டு பெண்களை ஆட்சியில் அரியணையில் ஏற்றி உட்கார வைத்து அதிகாரத்தை வழங்கி அதுல சந்தோஷப்படுற இந்த பட்டியல வந்து படிக்க நேரமாகறதால சின்ன சின்ன அனுபவங்களை மட்டும் பகிர்ந்துட்டு நான் விடைபெறணும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பகிர்ந்துடணும்னு தோணுது என்னன்னா திட்டங்களை மாதிரியே திட்டங்களுக்கு வைக்கப்படுகிற பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்களுடைய பெயர்கள் இருக்கு இல்லையா அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல்பாடாக இருக்கிறது அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் இப்ப நீங்க வந்து மணிமேகலை புத்தர் இருக்கிற காப்பியம் அந்த காப்பியத்துல செவிடு குருடு ஊமை எப்படி சொல்ல மாட்டாங்க காது கேளாதார் வாய் பேசாதார் பார்வையற்றோர் அப்படி அதுதான் தமிழ் பண்பாட்டினுடைய உச்சம்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால நான் அப்படியே இன்னைக்கு இன்னிக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நின்றுட்டு இருக்கேன் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முன்னால் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் இங்கே இவர்கள் வைக்கிற திட்டத்தினுடைய பெயர்களை நீங்க பாருங்க கட்டணம் இல்லா பயணம் இலவச பயணம் இல்லை மகளிர் உதவி தொகை இல்ல மகளிர் உரிமை தொகை ஏன் அது அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா என் நண்பரோட வீட்டுக்கு நான் போயிருந்தப்போ நடந்த ஒரு உரையாடல் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது அத பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற அந்த மேடையில என்னன்னா வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை வாங்குறதுக்கு போராடிட்டு இருக்காங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க நான் வாங்குவேன்னு பையன் தடுக்கலாம் ஏமா அது வந்து கஷ்டப்படுற நம்மளுக்கு கொடுக்குறது உன் தான் நல்லா சம்பாதிக்கிறான்ல நீ போய் உனக்குலாம் கிடையாது அது அப்படின்னு அவங்க எனக்கு எப்படி அவங்க தரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க நானும் இங்கே தமிழ்நாட்டில் தானே பிறந்தேன் எனக்கும் ஆயிரம் ரூபாய் இருக்குதானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க அப்போ நான் அவங்க கிட்ட கேட்டேன் ஏமா அவன் பையன் தான் சம்பாதிச்சு உனக்கு கொடுக்குறான்ல அப்புறம் என்ன நீ ஏன் வந்து போயிட்டு அந்த உரிமை தொகைக்கு நிற்கணும் அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க இது என் பையன் பணம் அது ஏன் பணம் இதுதான் உரிமை தொகை அப்படிங்கிறதுனுடைய இது அது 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 தன்னுடைய பணம் அப்படின்னு கருத்து இருக்குல்ல இதுதான் சுயமரியாதை தருகிறது இதுதான் தன்னம்பிக்கை தருகிறது இங்க நின்று பேசிட்டு இருக்கிற எல்லாருமே நான் வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் வாழ்ந்து காட்டுவோம் இப்படின்னு நீங்க வந்து ஒரு திட்டத்துக்கு பேர் வைக்கலாம் நீங்க எங்க இருந்து வரீங்கன்னா வெற்றி நிச்சயம் திட்டத்திலிருந்து வரேங்க அப்படின்னு சொல்றப்ப தர பிரைட் இருக்குல்ல பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி திட்டங்களுக்கு பேர் வைக்கிற தமிழ்நாடு அரசை நான் இந்த இடத்துல ரொம்ப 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 மனமோந்து ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது அது ஒரு அடையாளம் நான் வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்திலிருந்து வரேன் அப்படின்னு சொல்றது சாதாரண விஷயம் இல்லை நீங்க எங்க இருந்து வரீங்க வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்திலிருந்து வரேங்க அந்த சொல்லே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுக்கும் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும் அந்த வகையில பார்க்கிற பொழுது திட்டங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறதோ அதே போல திட்டங்களுக்கு வைக்கப்படுகிற பெயர்களுக்கு பின்னால ஒரு பெயர் ஏன்னா நாம் வந்து இங்க வந்து ஊனமுட்டோன்னு சொல்றது வேலை மாற்றுத்திறனாளின்னு சொல்றது சாதாரண விஷயம் இல்லை அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பண்பட்ட சமூகத்தினுடைய வெளிப்பாடு ஒரு தமிழ்நாடு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் முடிக்கிறதுக்கு இடமா வைக்கிறது என்னன்னா இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாடு எவ்வளவு முன்னேறியது அப்படிங்கிறதோ தமிழ்நாட்டுல இதனால என்ன வளர்ச்சி பெற்றது அப்படிங்கிறதோ அந்த பேச்செல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுக்கு எப்படி ஒரு பெஞ்ச் மார்க்கா மாறுது அப்படிங்கறத பத்தி நம்ம பேச வேண்டிய இடத்துல இருக்கோம் ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கட்டணமில்லா பயணம் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவுக்கு போகுது அதுதான் தேர்தல் அறிக்கை திட்டமா மாறுது அதே மாதிரி இங்க இங்க இங்கே பயன்படுத்தக்கூடிய அத்தனை திட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா வட வட இந்திய மாநிலங்கள் வரைக்கும் வந்து பரவிக்கிட்டு இருக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டரா ஒரு பெஞ்ச் மார்க்கை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல் அது அது கூட பாருங்க தமிழக அரசு தான் முன்னாலும் சொல்லிட்டு இருந்தேன் இப்ப பாருங்க தமிழ்நாடு அரசு தான் வாயிலே வருது தமிழக அரசு கூட வரமாட்டேங்குது நான் இந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமானது இந்த சொல் அரசியல் எவ்வளவு திராவிட இயக்கம் என்றாலே பேச்சு அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை வந்து கேலியாகவும் கிண்டலாகவும் சொல்லுவாங்க ஆனால் நாம் உரத்து சொல்ல வேண்டியது இங்கு பேச்சே அரசியல் தான் இங்கு பேச்சே நாம் வந்து பேச்சுரிமையே ஒரு பெரிய அரசியலை இங்கே கொண்டிருக்கிறது அந்த வகையில் பார்க்கிற பொழுது திட்டங்களும் திட்டங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்களுமே கூட தன்னம்பிக்கையை தரக்கூடியதாகவும் அந்த திட்டமே உங்களுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அத்தகைய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளோடு இந்த விஷயங்களை செய்வதோடு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மகளிர் முன்னேற்ற சிந்தனைகளை திட்டங்களை கொண்டு வருகிற தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்தில் இருந்து பின்னால் எத்தனையோ அதிகாரிகள் எனக்கு நேரடியா தெரியும் அவங்களோட நான் வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் குறித்து நம்ம அமுதா மேடம் தோட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உரையாடி இருக்கேன் எனக்கு வந்து அதை ஒட்டி அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக இருந்த போது நான் ஒரு ஒரு ஆர்டிகல் பண்ணேன் என்னன்னா இன்னைக்கு அது மாறி இருக்குன்றதுக்கான உதாரணம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால எழுதின ஒரு ஆர்டிகல் ஒரு கட்டுரை ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பொது தேர்வுல மாணவிகள் முதலிடம் அப்படின்னு வரும் தேர்ச்சியில ஆனால் கல்லூரி விண்ணப்பங்களில் மாணவர்கள் முதலிடம் இருக்கும் பெண்களுடைய விண்ணப்பம் கம்மியா இருக்கும் ஆனால் இன்றைக்கு தலைகீழாக பாதிக்கிட்டு இருக்குது ஏன் அப்படின்னா தனக்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு நான் போய் அப்ளிகேஷன் வாங்கிக்கணும் அவங்களால சொல்ல முடியும் எங்கிட்ட பணம் நான் போய் ஃபீஸ் கட்டிக்கணும் அவங்க சொல்லிக்க முடியும் யாரையும் நீ படித்தாண்ட வேணான்னு சொன்னியா உனக்கு வந்து பயணம் செய்யறதுக்கு இலவசமா இலவசம் தப்பாயிருச்சு கட்டணம் இல்ல பேருந்து வந்து உனக்கு நான் தருவேன் நீ வந்து படிக்க கூடாதுன்னு சொல்றியா நான் உனக்கு வந்து உரிமை தொகை தருவேன் நீ போய் படின்னு நீங்க வந்து அந்த விஷயங்களை செய்யக்கூடிய இந்த இந்த தொலைநோக்கு இருக்குல்ல இன்னும் இன்னும் நூற்றாண்டுகள் திராவிட மாடல் இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றி இந்தியாவினுடைய ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றுவதற்கு நாம் எல்லாரும் துணை நிற்கணும் அவர்கள் செயல்பட வேண்டும் அவர்கள் செயல்படுவதற்கு நான் வந்து மனப்பூர்வமாக என் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன் நாம் எல்லாம் கூட நிற்போம் அடுத்த அடுத்த முறையும் இந்த லெகசி தொடரணும் எப்படி வந்து முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மகளிருக்கு ஓட்டுரிமை கிடைத்ததோ அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு சிறகம் முளைத்திருக்கிறது உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனமடைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி சார் நீங்க சொன்னது போல நீங்க சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு நிறைய மாநிலங்களில் இது போல சிமிலர் ஸ்கீம்ஸ் இருந்தாலும் கூட யாருமே மகளிர் உரிமை தொகைன்னு அவங்கள ரைட்டா சொன்னதே இல்லை அவங்களுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு உரிமைன்னு சொன்னா எங்க உரிமையா கேட்டுருவாங்களோ அப்படின்னு அதனால உதவி தொகைன்னு சொல்லிட்டு இருக்கிற நேரங்கள்ல நம்ம ரொம்ப ரைட்டா ரொம்ப சரியா பேர் வச்சிருக்கோம் மகளிர் உரிமை தொகை மில்கி மிஸ்ட் இதுதான் இது மட்டும் தான் பண்ணீர்னா only milky mist minnambalam.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை